வணக்கம் நண்பா வெல்கம் டு ஜோக்கர் டுக்கிங் நம்ம யூடியூப் சேனல் நம்ம யூடியூப் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான் மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் கிடையாது இன்னைக்கான டியர் ஒரு மணி கணிப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஏழு வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் உங்களுக்கு அஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது சி போர்டில் உங்களுக்கு ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது ஆல் போர்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு இல்லைன்னா எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏபி பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது எழுபத்தெட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது பிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு எண்பத்தேழு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது ஏசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ஆறு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தெட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள் நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்டு இருந்துருக்கோம் மறக்காம தொடர்ந்து வீடியோ போடுவோம் மறக்காமல் ஜோக்கர் டுக்கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி